Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
சார் வணக்கம் சார்.
இந்தியா டுடேயினுடைய கருத்து கணிப்பு சமீபத்துல வெளியாகி இருக்குது. அதுல மிக முக்கியமா ஒரு லைனை குறிப்பிடுறாங்க. திமுக கூட்டணி, அதாவது ஸ்டாலினுடைய இந்த ஆட்சி தொடர்வதற்கு உண்டான வாய்ப்பு அதிகமா இருக்கு. பாஜக அதிமுகவினுடைய கூட்டணி வந்து க்ளோஸ் ஃபைட் கொடுக்கறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படிங்கிற அந்த தொனியில அந்த கட்டுரையும் எழுதப்பட்டிருக்கு. ரொம்ப இயர்லியரா ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒரு கருத்து கணிப்பு அப்படின்னாலும் கூட India Today கருத்து கணிப்பு தொடர்ச்சியா எல்லா நேரங்களிலும் விவாதங்கள்லையும் முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு கருத்து கணிப்பா தான் பார்க்க முடிகிறது. ஆஹ் வெளியாகி இருக்கக்கூடிய இந்த கருத்தை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அதாவது இது வந்து கருத்து கணிப்புன்றதை விட ஒரு கட்டுரையில வெளிப்பட்டிருக்கிற கருத்து ஆக்சுவலா.
ம்
ஒரு கட்டுரையில் வெளிப்பட்டிருக்கிற ஒரு கருத்தா தான் இதை பார்க்கிறேன். ஒரு புள்ளி விவரங்களோட ஒரு டேட்டாவா அது வரல.
ம்
புள்ளி விவரங்களோட ஒரு டேட்டாவா வரல. ஒரு கட்டுரையா வெளில வந்திருக்கு ஆக்சுவலா. அந்த கட்டுரையில இது பாசிபிலிட்டி, திமுகவுக்கான வாய்ப்புகள் பத்தின ஒரு சாதகமான நிலைமை இருக்கிறது அவங்க சொல்றாங்க. எதுக்கு எதுக்கு எந்த விதமான கூட்டணியும் அமையல. திமுக வந்து அது வந்து வாக்குறுதிகளை நிறைவேற்றதாகட்டும், அது வந்து தேசிய அளவில் பிரச்சனைகளை எடுத்துன்னு போவதாகட்டும், அல்லது அதோட நல நலத்திட்டங்களாகட்டும், இதன் அதோட கூட்டணி பலமாகட்டும், இதன் மூலமாக வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டை வந்து ஒரு ஒரு டால் ஃபிகரா எமர்ஜ் ஆயிருக்காரு.
ம்
ஒரு உயர்ந்த உருவமா, ஒரு பிம்பம், நல்ல பிம்பமா அவர் தன்னை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார். ஸோ அப்படின்னு அதில் சொல்றாங்க ஆக்சுவலா. அது வந்து உண்மையும் கூட. அதாவது நிறைய வலதுசாரிகள்லாம் கருத்து கணிப்பு போடுறாங்க. எல்லாமே வந்து அதாவது அந்த கருத்து கணிப்பை பார்த்தாலே நமக்கு சிரிப்பு வருது. Edappadi வந்து சிஎம் ஆகிறதுக்கு நாற்பத்தோரு பர்சன்ட் விரும்புறாங்கன்னு ஒரு கருத்து கணிப்பு ஒரு வலதுசாரி நண்பர் போட்டிருக்காரு கருத்து கணிப்பை. ஸோ நம்ம பாயிண்ட் என்னன்னா வந்து அவங்கவுங்க விருப்பத்தை கருத்து கணிப்பா போடுறாங்க. ஆனால் ஒரு நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற அரசியல் சுச்சுவேஷன் நமக்கு தெரியுது ஆக்சுவலா. அதை வச்சு நான் இப்போ உதாரணமா திமுக சார்பான ஒரு நிறுவனம் ஒரு கருத்து கணிப்பு போடுது வச்சுக்கோங்களேன். அதை நீங்க முழுசா எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்களுடைய கணிப்பு மூலமா அது சரியா தவறா நீங்க யூகிச்சுக்கலாம். அதே மாதிரி வலதுசாரி ஒருத்தர் போடுற வச்சுக்கோங்க, அது என்ன மாதிரி இருக்கும்னு நமக்கு ஊகிச்சுக்கலாம். ஆனால் ஒரு பொதுவான India Today மாதிரி அமைப்புகள் அல்லது வந்து சி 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 டாட்டா அது ஒரு நிறுவனம் இருக்கு, அந்த மாதிரி நிறுவனங்கள் போடுற அமைப்புகள், சி ஓட்டர்ஸ், my axis, இது மாதிரி நிறைய ஒரு ப்ரொஃபஷனலா பண்றாங்க பாருங்க.
சி ஓட்டர்ஸ்.
தமிழ்நாட்டுக்கு வெளியில இருந்து பண்றாங்க பாருங்க. அவங்க சொல்றது கூட சில சமயம் சரியா வரமாட்டேங்குது ஆக்சுவலா. இருந்தாலும் அவங்களுக்கு எந்த விதமான வெஸ்டர்ன் இன்ட்ரெஸ்டும் தமிழ்நாட்டில் இருக்காது.
அவங்களுக்கு தமிழ்நாட்டுல வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் இருக்காது. இந்த கட்சியை தான் ஆதரிக்கணும், அந்த கட்சியை தான் ஆதரிக்கணும்னு அவங்களுக்கு இருக்காது. அவங்க ஏதோ ஒரு ச-, சயின்டிபிக் டேட்டால புள்ளி விவரங்கள் எடுத்து போடுவாங்க. அது சில போது நடக்கும், சில போது நடக்காது, அது வேற விஷயம். அதை சில பேர் நம்புறதுக்கும் ரெடி ஆவாங்க. ஏன்னா அது வந்து எதையும் சாராத, சாராத ஒரு சுயேட்சையான நிறுவனம்ன்றதுனால நம்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்போ இது வலதுசாரிகள் போடுற கருத்து கணிப்பு, கருத்து கணிப்புகள்லாம் ரொம்ப ஜோக்கா இருக்கு. அது அந்த கருத்துக்கு பெரிய, பெரிய க-, கருத்து கணிப்பு நிபுணர்கள்னு சொல்லிட்டு சில பேர் போடுறாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது வேடிக்கையா இருக்கு. ஸோ இன்னொரு பக்கம் வந்து இந்த India Today வந்து கருத்து
அவங்க குறிப்பிடுற நம்பர்ஸே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அறுநூறு பேர் அப்படிங்கிறாங்க.
ஆமா, ஆமா.
அந்த அறுநூறு பேர்ல தொகுதிக்கு முப்பது பேர்னு கணக்கு வைக்கிறாங்க.
இல்ல, இல்ல.
முப்பது பேரை ஒரு ஏரியால போய் எடுத்தாங்கன்னா ஆமா.
இல்ல, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி அதான் சொல்ல, அந்த சாம்பிள் சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரிப்பா இருக்கு. அந்த சாம்பிள் சைஸ் வந்து ஒரு சயின்டிபிக் டேட்டால வந்து இத்தனை மக்களுக்கு இவ்வளோ சாம்பிள்லாம் சில இது இருக்கு. அதுல வந்து வேரியஸ் இது இருக்கு, இன்கிரீடியன்ஸ் இருக்கு, காம்போனன்ட்ஸ் இருக்கு. நீங்க எந்த கிராஸ் செக்ஷன்ல கேட்குறீங்க, ஏழை, பணக்காரன், நடுத்தர மக்கள், ரொம்ப வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்க, இல்ல வ-, வருட வருமானம் பன்னெண்டு லட்சத்துக்கு மேல இருக்கிறவங்க, கீழே இருக்கிறவங்க, இந்த மாதிரி நிலம் வச்சிருக்கிறவங்க, வச்சுக்காத இருக்கிறவங்க, படிச்சவங்க, படிக்காதவங்க, நிறைய கிராஸ் இது இருக்கு, பாராமீட்டர்ஸ்லாம் அதுல இருக்கு. அது ஒரு சயின்டிஃபிக்கான ஒரு விஷயம் வச்சுக்கோங்களேன். ஆனால் அந்த மாதிரி இருக்கும்பொழுது இந்தியா டுடேவுடைய இந்த கணிப்பை வந்து கருத்து கருத்தை வந்து நம்ம ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்கலாம். அதாவது வந்து இன்னைக்கு திமுக அணி வந்து கட்டுக்கோப்பா இருக்கு, வலுவா இருக்கு, அதுல இருந்து எந்த இதுவும் இல்லை.
ம்.
மூணு தேர்தலை வெற்றியை பார்த்துட்டு இருக்கு. அது பெண்களுக்கு நிறைய ஸ்கீம்ஸ் எல்லாம் பண்ணியிருக்கு. அஹ் நேஷனல் லெவல்ல வந்து தமிழ்நாட்டோட உரிமைக்காக போராடி ஸ்டாலின் வந்து கடுமையா பாஜக அரசோட ஃபைட் பண்றாருன்னு நல்லா தெரியுது. அஹ் இப்படி இருக்கும்போது எதிர்கட்சிகள் தான் ஒற்றுமை கிடையாது. அதிமுக பாஜக கூட்டணி மட்டும்தான் இருக்கு, அது கூட வேற எந்த கட்சிகளும் இல்லை. உள்ள தேமுதிக பாஜக சேர்ந்தா, தேமுதிக பாமக சேர்ந்தா அது கொஞ்சம் இன்னும் வெயிட்டான ஒரு கூட்டணியா மாறலாம். இல்ல அஹ் ஒரு பக்கம் வந்து vijay அன்டெஸ்டடா இருக்கிற vijay தனியா நிக்கிறாரு. அவருக்கு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கிறதா அந்த வலதுசாரி கருத்து கணிப்பு சொல்லுது. அது எங்க இருந்து பிடிச்சாங்கன்னு தெரியல அந்த நம்பர்ஸை. அவர் அன்டெஸ்டடா இருக்காரு. சீமானுக்கு மூணு நாலு பர்சன்ட் தான் போட்டிருக்காங்க. அவர் இன்னும் எட்டு பர்சன்ட் வாங்கினவர் குறைச்சிட்டாங்க அவரை. எதிர்க்க வந்து ஒரு சரியான கூட்டணி இன்னும் அமையல. திமுக கூட்டணி அப்படியே கட்டுக்கோப்பா இருக்கு.
இப்போதைக்கு அமைஞ்சிருக்கிற அதிமுக பாஜக அலைன்ஸ் வந்து வலுவான கூட்டணியா கன்சிடர் பண்ணப்படாது அப்படின்னு சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
அவங்களுடைய படாது படாது. அது இந்த ரெண்டு பேர் மட்டுமே இருந்தாலோ இல்ல இது கூட இன்னும் சின்ன சின்ன கட்சிகள் சேர்ந்தாலோ அது வலுவான கூட்டணியா கருதப்படாது.
போன பார்லிமெண்ட் தேர்தல் முடிவுகளை டீகோட் பண்ணும்போது கூட அதிமுகவோடு பாஜக சேர்ந்திருந்தா இத்தனை தொகுதிகள் ஜெயிச்சிருக்க முடியும் அப்படிங்கிற வின்னிங் ப்ராபபிலிட்டிஸை எடுத்துட்டு வந்து பேசினாங்க தானே. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியா அதை பிரிச்சு பார்த்தோம்னா அதுல கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது தொகுதிகளுக்கு மேல அதிமுகவுக்கே வாய்ப்பு இருக்கு, அதிமுக பாஜக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு, அப்ப அந்த தேர்தலையே ஜெயிக்க முடியும் அப்படிங்கறது எல்லாமே கூட அவங்க அவங்க தரப்புல இருந்து வைக்கிற வாதம் தானே.
கரெக்ட். பாராளுமன்ற தேர்தலில் வந்து நீங்க எந்த கட்சியும் அதிமுக கூட்டணியில இருக்க அதிமுக கூட்டணியிலயோ பாஜக கூட்டணியிலயோ எந்த கட்சியும் வெற்றி பெற முடியலன்றதை நீங்க பார்க்கணும். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா ஒருவேளை வெற்றி பெறுவாங்கன்னா, சேர்ந்து இருக்கிறதுனால ஏற்படுற அட்வான்டேஜ் ஒண்ணு இருக்கு. நான் சொல்றது என்னன்னா, அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, ஓபிஎஸ், தினகரன், தமிழகம், ஜான் பாண்டியன், இந்த கட்சிகள்ல இவங்கெல்லாம் ஒண்ணு சேர்ந்தாங்கன்னா இவங்க ஒரு ஆல்டர்னேட்டா ஒரு எமர்ஜ் ஆவாங்க. அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. வெறும் அதிமுக பாஜக மட்டுமே இருக்காங்க, மற்றவங்க தேமுதிக வேற பக்கம் போயிட்டாங்க, பாமக வேற பக்கம் போயிட்டாங்க அப்படின்னா இது ஒன்றும் பெரிய அளவுக்கு எமர்ஜ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஈவன் சவுத் சைட்ல வந்து ஓபிஎஸ் தினகரன் இருந்தா கூட மத்திய வட தமிழகத்துலலாம் கோட்டை விட்டுருவாங்க. ஆக்சுவலா ஒருவேளை கொங்குலையும் சவுத்துலையும் வேணா திமுகவுக்கு டஃப் ஃபைட் கொடுப்பாங்க.
ம்.
இன்னொரு பாயிண்ட் இருக்கு, நீங்க பாஜக கூட சேர்ந்ததுனாலேயே தனித்தனியா இருந்து ரெண்டு பேரும் வாங்கின ஓட்டை கூட்டி பார்த்தா திமுக அணியோட மேல வந்ததுன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சில பேர் ஒண்ணு சேர்ந்ததே டிஸ்அட்வான்டேஜ் போச்சுன்னா என்ன பண்றது? வேற எந்த கட்சியும் வரல, இந்த ரெண்டு பேர் மட்டுமே ஒண்ணு சேர்ந்திருக்காங்க, மற்றதெல்லாம் சின்ன சின்ன கட்சி.
ம். அரசியல்ல எப்பவுமே ஒன் பிளஸ் ஒன்னு ரெண்டுன்னு வர வாய்ப்பே இல்லை.
ஆனா இவங்க சேர்ந்தாங்கன்னா பாஜகவோட நெகட்டிவிட்டி இருக்குல்ல, தமிழ்நாட்டுல வந்து நெகட்டிவ் ஓட்டு வாங்குற ஒரு முக்கியமான கட்சி பாஜக.
ம்.
நெகட்டிவான ஓட்டு வாங்குறதுல முக்கியமான கட்சி பாஜக. அந்த கட்சியோட இருக்கும்போது நீங்க கண்டிப்பா உங்களுக்கு நெகட்டிவான ஓட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் நீங்க ஒரு பெரிய மெகா கூட்டணி கட்டமைக்கும் போது ஒரு ஆன்டி இன்குபன்சி இருக்கும் பொழுது ஓரளவுக்கு நீங்க அதை வந்து கன்சாலிடேட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது நீங்க அமைக்கிற கூட்டணியோட சைஸை பொறுத்து இருக்கு ஆக்சுவலா. அப்ப நீங்க வெறும் அதிமுக பாஜக சின்ன சின்ன கட்சிகளா இருந்தா அது நம்பிக்கை இழந்துரும் ஆக்சுவலா.
ம்.
அது வந்து இது திமுகவை டஃப் கொடுக்குற கூட்டணின்ற நம்பிக்கை இழந்துரும். அது கூட பாமக தேம தேமுதிக இருந்தால் வந்து ஒர்க் அவுட் ஆகும். ஸோ இன்னைக்கு இருக்கிற சூழல்ல அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் நமக்கு கண்ணுக்கு தெரியல ஆக்சுவலா. இன்னைக்கு வந்து vijay தனியா நிற்கிறாரு, சீமான் தனியா
ஆனா Edappadi வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு, இன்னும் பல கட்சிகளை கூட சேர்க்க போறோம், அப்பெல்லாம் என்ன பண்ண போறாரு ஸ்டாலின்னு பொறுத்திருந்து பார்க்கணும் அப்படிங்கிறாரு. எங்களுக்கு நாங்க யாரோட சேர்ந்தா உங்களுக்கு என்னப்பா, இன்னும் பல கட்சி வரப்போகுது, பார்க்கத்தானே போறீங்க அப்படின்னு அவர் டிக்ளரே பண்றாருல்ல.
இல்ல, வரட்டுங்க, அவர் ட்ரை பண்றது முக்கியம் தான். அதுல அணுகுமுறையில ஒரு கட்டம் தான் வந்து இந்த ராஜ்யசபா சீட் ஆக்சுவலா. அதுல அவர் எப்படி டீல் பண்றாரு பார்க்கணும். அதுல அதை பொறுத்து தான் சில விஷயங்கள்லாம் அமையும். அதனால வந்து அவர் பாராளுமன்ற தேர்தலையும் மெகா கூட்டணி சொன்னாரு, கடைசியில தேமுதிக தான் சேர்த்தாரு. தி திமுக கூட்டணியிலேருந்து அது அவங்க வராங்க இவங்க வராங்கலாம் இருந்தாரு, கடைசியில ஒருத்தருமே வரல. அதனால சொல்லலாம் மெகா கூட்டணி அமைக்க போறோம்னு சொல்லலாம். பட் அந்த கட்சிகள் கடைசியில வரணும் இல்லையா? ஈவன் ஈவன் அதிமுக பாஜக கூட்டணி கூட பத்து மாசத்துக்கு முன்னாடியே அது அமைஞ்சது நல்லதுக்கா கெட்டதுக்கா தெரியல ஆக்சுவலா, நெகட்டிவா பாசிட்டிவா தெரியல.
ம்.
ஏன்னா இடையில வந்து அரசியல்ல ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்கும். அதனால இதே கூட்டணி அப்படியே அடுத்த மார்ச் வரையும் போகுமான்னா நம்ம உறுதியா அதை சொல்ல முடியாது. அரசியல்ல எந்த நேரத்துல எது நடக்கும்னு சொல்ல முடியாது. அதனால வந்து கண்டிப்பா வந்து இதே அதிமுக பாஜக நெருக்கம் தொடர்ந்ததுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம்.
அதனால அது தொடருமா அப்படின்னா தொடர்றதுக்கான வாய்ப்புகள் இருந்தா கூட,
எந்த புள்ளியில உங்களுக்கு அந்த சந்தேகம் வருது?
ஏன்னா அது வந்து திருப்பியும் வந்து Edappadiயோட இந்த துரோகம் தான், வேற ஒண்ணும் இல்லை. Edappadi வந்து எப்போதுமே நம்பினவங்களை முதுகுல குத்துறதுல கில்லேடி அவர் ஆக்சுவலா.
ம்.
அதனால அவருக்கு என்னன்னா முதல்ல வந்து தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்தினார். அதிகாரத்துல பங்கு அதிகமா இடங்கள் கேட்டாங்கன்ற ஒரு காரணத்தினால தான் பின் பின்வாங்கினார். அந்த சமயம் பார்த்து அமித்ஷா வலையை போட்டாரு, தூக்கி பிடிச்சுன்னு போயிட்டார் ஆக்சுவலா. இப்ப இந்த பத்து மாசத்துக்கு அவருக்கு என்ன Edappadi க்கு பெனிஃபிட்னா அவரையோ அவரோட ஆட்களுக்கோ எந்த விதமான மத்திய அரசோட தொ- தொந்தரவு எதுவும் இருக்காது. பத்து மாசம் ஃப்ரீயா இருப்பார் அவர் ஆக்சுவலா. அந்த அட்வான்டேஜ் அவருக்கு வந்திருக்கு. ஆனால் அவர் மனசுல என்ன இருக்குன்னா, பாஜகவோட சேர்ந்தா நமக்கு டிஸ்அட்வான்டேஜ் நிறைய இருக்கலாம். ஏன்னா பாஜகவுக்கு நெகட்டிவ் ஓட்டு நிறைய இருக்கு தமிழ்நாட்டுல. திமுக அணியோடைய வெற்றிக்கு காரணமா
அவர் மனசுக்குள்ள ஒரு ஜெயக்குமார் இருக்காரோ?
இருக்கலாம், கண்டிப்பா இருக்கலாம், சொல்ல முடியாது. அது இருக்காரு, அதையும் மீறி தான் கூட்டணி அமைக்கிறாரு ஆக்சுவலா. திமுக அணிக்கு வந்து பாஜக எதிர்ப்பு ஓட்டுகள் அப்படின்னு நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, மைனாரிட்டி ஓட்டு தான் எதிர்ப்பு ஓட்டுகள்ன்றாங்க. அது தப்பு ஆக்சுவலா. மைனாரிட்டி ஓட்டுகள் மட்டும் பாஜக எதிர்ப்பு ஓட்டு கிடையாது. தமிழ்நாட்டுல பாஜகவை பிடிக்காத மைனாரிட்டிக்கு வெளியில ஒரு பெரிய ஓட் பேங்க் இருக்கு. அந்த vote bank plus minority vote bank தான் திமுகவுக்கு உதவியா இருக்கு ஆக்சுவலா. ஏதோ மைனாரிட்டி மட்டும்தான் வந்து பாஜகவுக்கு
அது ஹிந்து ஓட் பேங்காவே இருக்கு.
அது ஓட் பேங்க் அப்படியே இருக்கு. மைனாரிட்டி ஓட் பேங்க் காங்கிரஸ் திமுக அணிக்கு கண்டிப்பா போகும். அது மட்டுமே பாஜக எதிர்ப்பு ஓட்டு வங்கி கிடையாது. பாஜக எதிர்ப்புக்கு இன்னொரு ஓட்டு வங்கி
ஆஹ் அதான் ஹிந்துக்கள்லயும் பாஜக எதிர்ப்பு வாக்குகள் பெரும்பான்மையில இருக்கு.
வங்கி இருக்கு. அது நிறைய இருக்கு. அது திமுகவுக்கு பெரிய ஆதரவான விஷயம் அது ஆக்சுவலா. அதுவும் திமுக வந்து பாஜக அரசை எதிர்த்து களமாடும் போது அந்த வாக்கு வங்கி அவங்கள நோக்கி போகும். அதை உடைக்கணுன்றதுதான் விஜயோட நோக்கமா இருக்கு, அதிமுகவோட நோக்கமா இருக்கு. அதனாலதான் திமுகவையும் பாஜகவையும் முடிச்சு போட்டு பாக்குறாங்க, நெருக்கி வச்சு பாக்குறாங்க ஆக்சுவலா. ஸோ அதனால அந்த ஓட்டு வங்கி இருக்கிறதுனால அது திமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதனால பாஜகவுக்கு நெகட்டிவ் ஓட்டு இருக்கிறதுனால அதிமுகவுக்கு உள் மனசுல ஒரு விஷயம் இருக்கு, இவங்களுக்கு நெகட்டிவ் ஓட்டு இருக்கு, இவங்களோட சேர்ந்தா நம்ம வின் பண்ண முடியுமா, வேற வழி இல்லை, நம்மளை ப்ரெஷர் பண்ணி சேர்த்துட்டாங்க, கடைசி கட்டத்துல நம்ம ஏதாவது தாவேக்காக்கு தப்பி ஓட முடியுமா, போனா அங்க போனா தாவேக்காவோட சேர்ந்தா பாமக தேமுதிக எல்லாம் அங்க இயல்பாவே வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. அங்க வேற ஒரு கால்குலேஷன் போடுவாங்க அவங்க, வேற திமுக அணியிலேருந்து ஏதாவது வருமா அப்படின்ற ஒரு எண்ணத்தை எதிர்பார்ப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணலாமா, தேர்தல் நேரத்துல பண்ணா பாஜக நம்ம மேல ஒன்றும் பெரிய அளவுக்கு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்க, விட்டுருவாங்க, பாஜகவை தனிமைப்படுத்தி விட்டுடலாமா அப்படின்னு கூட யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப பாஜக பண்ற விஷயங்கள் நகைக்கடன் உட்பட வந்து இப்போ அது Edappadi எதிர்த்து தானே அறிக்கை விட்டார். நகைக்கடன் விஷயத்துல எதிர்த்து தானே அறிக்கை விட்டார் Edappadi, வாபஸ் வாங்கணும்னு தானே விட்டுருக்காரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வக்ஃப் போர்டு பில்லையும் அவங்க எதிர்க்கிறாங்க. அவங்க வந்து பாஜகவை பல விஷயங்களை எதிர்க்க வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்க. ஆனா பல விஷயங்களை வெளிப்படையா சொல்ல முடியல அவங்களால. ஆனா அது அது சேர்ந்து இருக்கும் போது ஓட்டு வங்கியில வந்து பாதி
அவர் தேர்தல் வரைக்கும் பாஜகவினுடைய நிலைப்பாடுகளையும் அரசியல் நகர்வுகளையும் சுமக்க வேண்டிய நெருக்கடி Edappadi க்கு இருப்பதும் கூட அவருக்கான அந்த கூட்டணி.
நெருக்கடி அவருக்கு இருக்குல்ல, அவருக்கு அவருக்கு இன்னும் வந்து ஓட்டை இழக்க வைக்கிற ஒரு விஷயமா இருக்கும்.
ஆஹ் ரைட்.
நீங்க எவ்வளவு காலகட்டம் நீங்க பாஜக நெருக்கமா இருக்கீங்களோ அவ்வளவு காலகட்டம் நீங்க அதோட லயபிலிட்டியை வந்து நீங்க முதுகுல சுமக்கிறீங்க. அது செய்யற தவறுகளுக்கெல்லாம் நீங்க பொறுப்பேற்றுக்கிறீங்க ஆக்சுவலா. ஸோ அதிமுக ஊழலுக்கு எப்படி பாஜக பொறுப்பேற்றுக்குதோ அதே மாதிரி பாஜகவோட செய்யற வேலைகளுக்கு அதிமுக பொறுப்பேற்றுக்க வேண்டிய அவசியம் இங்க இருக்கு. என்ன இங்க ஒரே ஆறுதல் என்னன்னா, அதிமுக கூட்டணிக்கு அதிமுக பாஜக பாமக தேமுதிக அந்த அணி அமைஞ்சிருச்சுன்னா அது திமுகவுக்கு டப் கொடுக்கும். அதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அப்போ வந்து விஜயே ஓரங்கட்டப்படுவார், vijay ஓரங்கட்டப்படுவார், சீமான் ரொம்ப மோசமா ஓரங்கட்டப்படுவார்.
ஓ.
மக்கள் பார்வையில அந்த அதிமுக அணி தான் திமுகவுக்கு டப் கொடுக்குன்ற ஒரு எண்ணம் உருவாகும். அந்த நான் சொல்ற மாதிரி அணி உருவாகாம வெறும் அதிமுக பாஜகன்னு மட்டும் இருந்ததுன்னா அந்த திமுக அணியை எதிர்க்கிறதுக்கான வலுவை வலுவை கொண்டு இருக்காது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா அதிமுகவும் பாஜகவும் பிரிஞ்சு அதிமுக தவெக பாமக தேமுதிக போச்சுன்னா அந்த அணி தான் திமுகவுக்கு வலுவா டப் கொடுக்குமே தவிர பாஜக ஓரங்கட்டப்படும். பாஜக என்ன அணி அமைச்சாலும் ஓரங்கட்டப்படும். அதனால அடுத்த பத்து மாதம் என்பது நிச்சயமா கையில வந்து குறுக்க கிராஸ் ஃபிங்கரை வச்சு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா எடப்பாடியோட கேரக்டர் அப்படி இருக்கு. இருபத்தி ஒன்பது வரையும் எங்களுக்கு கூட்டணி கிடையாது, இருபத்தி ஆறு வரையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு தான் பாஜக போய் சேர்ந்திருக்காரு.
ம்.
அதனால அடுத்த பத்து மாசத்துல அவர் தன்னோட ஸ்டாண்டை மாத்திக்க மாட்டாருன்னு சொல்ல முடியாது.
ம்.
அதனால எடப்பாடி வந்து ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு ஆசாமி கிடையாது. அதனால சொல்றேன் நானு, இந்த கூட்டணி இப்படியே நீடிச்சு இதுல பாமக தேமுதிக இருந்தாங்கன்னா, ஓபிஎஸ் தினகரன் எல்லாம் இருந்தாங்கன்னா பெட்டர் கூட்டணி.
புரியுது.
இல்ல அதிமுக தனியா போய் தவெகவோட போய் அதுல பாமக தேமுதிக எல்லாம் போனாங்கன்னா அதுவும் பெட்டர் கூட்டணி. அது எப்படி அமைது இறுதியில, எப்படி எடப்பாடி மனசு மாறாம அதிமுகவோட இருக்காரா இல்ல வலையிலிருந்து தப்பி அடுத்த கட்டத்துக்கு போறாரான்றத நம்ம பொறுத்து இருந்தா பார்க்கணும்.
ரைட். ரைட். ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்கள் குறித்து பேரலை நேயர்களோடு பகிர்ந்திருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
Thank you sir.